வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. மகான்கள் என்றென்றும் மகான்களே. ஞானிகள் சாதாரண மனிதர்களைப் போன்று ஏதோ ஒரு காலகட்டத்தில் உலகின் ஏதோ ஒரு மூலையில் ஒரு குறிப்பிட்ட மொழி பேசும் ஒரு இனத்தில்தான் பிறக்கிறார்கள். ஆனால் தான் பிறந்த நாடு, மொழி, இனம் என இவை அனைத்தையும் தாண்டி பிரபஞ்சம் கடந்த மனவிரிவில் உலகளாவ வாழ்வதால் அவர்கள் மகான்களாகிறார்கள். பிறந்த எல்லைகளை கடக்காது எல்லைகளுக்குள்ளேயே மடிபவர்கள் சாதாரண மனிதர்கள். எல்லைகளுக்குள்ளேயே வாழ்பவர்களும் எல்லையை அழுத்தி அழுத்தி அகலப்படுத்துபவர்களும் மிக மிக சாதாரணமானவர்கள் மட்டுமல்ல, நாம் சர்வ ஜாக்கிரதையாக தவிர்க்க வேண்டியவர்களும் கூட. சித்தார்த்தர் பிறந்தது இந்துவாக, மலர்ந்தது புத்தராக. நபிகள் பிறந்தது குரோஷி இனத்தவராக, மலர்ந்தது இஸ்லாமியராக. இமானுவேல் பிறந்தது யூதராக, மலர்ந்தது கிறித்துவராக. காலடி சங்கரர் ஒன்றே அனைத்துமாகியது என்றுரை என்றுரைத்து இருப்பது ஒன்றேயாதலால் ஏது எல்லை என எல்லைகளை தத்துவார்த்தமாக அப்புறப்படுத்திய போது அவர் ஆதிசங்கரராகிறார். எல்லைகளை கடக்க கடக்க நம் அகக்கண் பிரச பிரகாசிக்கிறது. எல்லைகளை பெருக்க பெருக்க நம் அகக்கண் இருள்கிறது. எல்லைகளை கடந்த உதாரண புருஷராக நம்மோடு நம் அருகில் வாழ்ந்தவர் நம் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி. மழை வேண்டி அவர் பாடிய போது உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் என உலகையே நினைத்தார். வையமெல்லாம் வாழட்டும், வாழ்க்கை நலம் காத்தின காத்தினித்தாய் என வையகம் முழுவதையும் வாழ்த்தினார். அவர் ஆரம்பித்தது உலக சமுதாய சேவா சங்கம். நாடனைத்தும் ஊடுருவி நல்லறிவால் தொண்டாற்றிய மகான் அவர். உய்ய மெய்ப்பொருள் நாட்டம் உலகெங்கும் மக்களிடம் ஓங்குக மேலோங்குக நம் உள்ளமெல்லாம் ஒன்றுபட என உலகளாவ நினைத்து தன்னை உலகநல தொண்டன் என்று பிரகடனப்படுத்திய மகானே நம் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. மகான்கள் வழி நிற்போம், மகத்தான வாழ்வு பெறுவோம். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.